ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், நான் சொன்ன பொங்கல் லாங் வீடியோ இதுதான். இன்றைக்கி பார்த்தோன்னா மாட்டுப் பொங்கல். அத்தை அப்பா ரெண்டு பேரும் வந்து மாடு கன்றுக்குட்டி எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பார்த்தோன்னா கொம்புக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தோன்னா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அரிசியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பொங்கல் வந்து டென் மினிட்ஸ்லேயே கிழக்கு பார்த்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் பார்த்தோன்னா குட்டியாக ஒரு கோலமும் போட்டு முடிச்சிட்டேன். அத்தை பார்த்தோன்னா வெள்ளெல்லாம் போட்டு கிளறி விட்டு ஒரு வழியாக பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. அப்புறமா பார்த்தோன்னா மா சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மாடெலாம் சுற்றிட்டு ஒரு மூணு டைம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணுவோம். மாடுக்கு வந்து தூபெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கு பழம்லாம் கொடுத்துட்டு கரும்பெல்லாம் சாப்பிட்டு கடைசியாக வந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ பிடிச்சிட்டு இன்னையோட அந் எங்கள் வீட்டில் மாட்டுப்பொங்கல் வந்து ஃபினிஷ் ஆச்சு. அடுத்து பார்த்தோன்னா அப்படியே கட் பண்ணோன்னா அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம் அன்றைக்கி ஈவினிங். அங்கே பார்த்தோன்னா காட்டில் சாமி இருக்குது. அங்கே மாமா வீட்டார் அம்மா வீட்டார் நாங்கள்லாம் சேர்ந்து பொங்கல் வச்சு சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மாட்டு பொங்கல் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். சச்சின் வந்து அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள் வந்து மணியும் தட்டமும் எடுத்து வைக்கிறதா வந்து லட்டு பிறந்தா எடுத்து வைக்கலான்ட்டு வேண்டியிருந்தோம். அதனால் அதையும் எடுத்து வச்சுட்டு ஃபைனலி வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்பா வந்து தீபம் காட்ட ஸ்டார்ட் பண்ணார். எல்லாருமே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து பார்த்தோன்னா அம்மா வீட்லேயும் நாலு மாடு ரெண்டு கன்றுக்குட்டியெல்லாம் இருக்குது. அதுக்கு பார்த்தோன்னா மாட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். சேம் அதே மாதிரி தான் மூணு சுற்று சுற்றிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தோன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து கறி நாள். காலையில் வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கோலம்லாம் போட்டுட்டு பொங்கல் வந்து வச்சு முடிச்சாச்சு. சூரியன் வரும்போது தான் வந்து சாமி கும்பிடுவோம். அதனால் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஒரு வழியாக வந்து சூரியனும் வந்துச்சு. கோழிக்கு பார்த்தோன்னா தீர்த்தம் போட்டு அதை அறுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அன்னைக்கு காலையில் பார்த்தோம் அப்படின்னா எங்கள் வீட்டில் இட்லியும் கோழி குழம்பும் தான் வச்சுருந்தேன். மட்டன் பார்த்தோன்னா நைட்டு தான் வந்து செஞ்சுருந்தேன். அப்படியே ரெடி பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தோன்னா போட்டியெல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா கோலம் போட்டி. நானும் வந்து கோலம் போட்டிருந்தேன். என்னோடய கோலம் பார்த்தோன்னா தேர்ட் ப்ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோன்னா பெரியவங்களுக்கான லக்கி கார்னர், அதில் எங்கள் அத்தையும் சேர்ந்துருந்தாங்க. அது ஒரு பக்கம் முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தோன்னா எங்கள் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு லக்கி கார்னர் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து நாங்கள்லாம் அவுட் ஆகிட்டோம். அதோடு நாங்கள் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து லக்கி கார்னர் வச்சிட்ருந்தாங்க. அடுத்து ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே சோடா பாட்டில் தண்ணி நப்புறது வந்து வச்சுருந்தாங்க. அதில் அத்தையும் கலந்துருந்தாங்க. அவங்க தேர்ட் ப்ரைஸ். அடுத்து பார்த்தோன்னா எங்கள் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு சோடா பாட்டில் தண்ணி நப்புறது வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து தண்ணி நப்ப வந்து ட்ரை பண்ணேன், ஆனாலும் முடியல. ரொம்ப நேரமாக போயிட்டுருந்தேன். அதுக்குள்ளே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நான் வந்து ரொம்ப நேரமாக நப்பிட்டுருந்தேன், பட் என்னால் முடியல. அவ்வளோதான், இது வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தோன்னா குட்டீஸ்க்கு வந்து சோடா பாட்டில் தண்ணி நப்புறது வந்து வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தோன்னா சச்சினும் பார்ட்டிசிபேட் பண்ணால் அவன் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான். இது முடிச்சதுக்கப்புறமா பாய்ஸ்க்கு வந்து லக்கி கார்னர் வச்சுருந்தாங்க. இதில் வந்து என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்துருந்தார். ஒரு டூ ஆர் த்ரீ ரவுண்ட்லேயே வந்து அவரும் வந்து அவுட் ஆகிட்டார். அது வந்து ரொம்ப நேரம் நடந்துகிட்டு இருந்துச்சு. நல்லா ஃபன்னாகவும் இருந்துச்சு இந்த கேமு.
இந்த கேம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா வந்து செங்கல் வந்து தூக்குற போட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பாய்ஸ் தான் வந்து தூக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஃபைனலி பார்த்தோன்னா ஒரு தம்பி வந்து வின் பண்ணான். அடுத்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் கேட்டகிரி ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வச்சுருந்தாங்க. இது முடிச்சதுக்கப்புறமா கொம்பு சுற்றி வந்து ஓடுறது வச்சுருந்தாங்க. இதில் ஃபஸ்ட்டு குட்டீஸ் தான் ஓடிட்டுருந்தாங்க. கீழெல்லாம் விழுந்துட்டு ஓடிட்டுருந்தாங்க. ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஏஜுக்கு மேலே இருக்கிற பாய்ஸ்க்கு வச்சுருந்தாங்க. இவங்களும் பார்த்தோன்னா கீழெல்லாம் விழுந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு இந்த கேம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா பானை உடைத்தல். இதுலேயும் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பாய்ஸ் தான் போயிட்டுருந்தாங்க. ஃபைனலி பார்த்தோன்னா ஒரு தம்பி வந்து பானையை உடச்சிட்டான். இந்த கேம் வந்து இதோட ஃபினிஷ் ஆச்சு. அடுத்து பார்த்தோன்னா நைட்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க பசங்கெல்லாம். ரொம்பவே ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. பாய்ஸ் ஆடி முடிச்சதுக்கப்புறமா குட்டீஸ் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. சச்சின் வந்து ரெண்டு ப்ரைஸ், நான் வந்து ஒரு ப்ரைஸ் வாங்கியிருந்தோம். அவ்வளோதாங்க, இந்த பொங்கல் வந்து இதோட ஃபினிஷ் ஆச்சு. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே எங்கள் ஊரில் பார்த்தோன்னா மாநில அளவிலான மாரத்தான் போட்டி வந்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து நம்ம ஸ்டேட்டில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வந்து வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தோன்னா ரிவர்ஸ் ரன்னிங் தான் ஓடிருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த தம்பி வந்து ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுது. ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் வந்து ஓடி மாரத்தான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டான். இதுக்கு வந்து இந்த தம்பிக்கு வந்து இது டுவெண்ட்டி செவன்த்து மாரத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தௌசண்ட் மாரத்தான் ஓடணும் அப்படிங்கிறதா அந்த தம்பியோட எய்முன்னு சொன்னாங்க. இவங்க வந்து ஒரே ஃபேமிலி, மூணு பேருமே ஓடினாங்க. எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச மூமெண்ட் இது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீங்கள் இந்த குட்டீஸ்க்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. Thank you.